முதலமைச்சர் அந்தஸ்தில் உள்ள ஒருவர் தான் ராஜினாமா செய்ய நிர்பந்திக்கப்பட்டதாக கூறினால் அவர் தகுதி வாய்ந்தவரா என அ.இ.அ.தி.மு.க கொள்கை பரப்பு செயலாளர் டாக்டர் மு. தம்பிதுரை கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை போயஸ் தோட்ட இல்ல வளாகத்தில் அ.இ.அ.தி.மு.க கொள்கை பரப்பு செயலாளரும் மக்களவை துணை சபாநாயகருமான டாக்டர் மு. தம்பிதுரை செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது முதலமைச்சர் அந்தஸ்தில் உள்ள ஒருவர் தன்னை ராஜினாமா செய்ய நிர்பந்திப்பதாக கூறினால் அவர் தகுதி வாய்ந்தவரா என்றும் அவர் நாட்டுக்கு தேவையா என்றும் கேள்வி எழுப்பினார். அஇஅதிமுகவின் 134 எம்எல்ஏக்களும் ஒற்றுமையுடன் இருப்பதாக குறிப்பிட்ட டாக்டர் தம்பிதுரை, தமிழ்நாட்டில் நிலையான ஆட்சியை 4.5 ஆண்டுகளுக்கும் அ.இ.அ.தி.மு.க அளிக்கும் என்றும் உறுதிபட தெரிவித்தார். வரும் உள்ளாட்சி மன்ற தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா வழியில் செயல்படும் அ.இ.அ.தி.மு.க சின்னம்மா தலைமையில் மாபெரும் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார்.
இல்ல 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 ஏங்க, அவர் சீஃப் மினிஸ்டர் இந்த நாட்டுக்கு யார் நிர்பந்தம் பண்ணிட்டா இருந்தா அது அன்பிட். அப்படி இருந்தா அன்பிட். ஒரு சீஃப் மினிஸ்டர் அந்தஸ்து இருக்கிறவர் 3 தடவை பொறுத்தவர் என்ன வந்து நிர்பந்தம் பண்ணான்னு சொன்னா அதை நம்புறீங்களா? அப்படி ஒரு சீஃப் மினிஸ்டர் நாட்டுக்கு தேவையா? நிர்பந்தத்துக்கு அவர் சொல்றாருன்னா
சார், அதிமுக அனைத்து எம்எல்ஏக்களும் உங்களோட சப்போர்ட்ல இருக்காங்களா?
134 எம்எல்ஏக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிலையான ஆட்சியை 4.5 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து நடத்தும். வருகிற உள்ளாட்சி மன்ற தேர்தலாலும் பாராளுமன்ற தேர்தலாலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில் சின்னம்மா அவர்கள் தலைமையில் அனைத்தும் வெற்றி பெறுவோம்.